நம்முடைய கழகத்தினுடைய முதன்மைச் செயலாளர் அவர்கள் மேடைக்கு வருகை தந்து விட்டார்கள். வருகை தந்திருக்கிற பிஎல்ஏ பிடிஏ பொறுப்பை ஏற்றுக் கொண்டிருக்கிறவர்கள் போடப்பட்டிருக்கிற இருக்கையில் வந்து அமர்ந்து கூட்டத்தினை நன்கு முறையில் நடத்தி தருமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். மேடைக்கு பின்னாடி யார் இருந்தாலும் முன்னாடி வந்துடணும். மேடைக்கு பின்னாடி யார் இருந்தாலும் முன்னாடி வந்து உட்காருங்க.
கழகத் தோழர்களை அழைத்து நம்முடைய அமைச்சருடைய முன்னிலையை நடைபெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிற மாவட்ட கழகத்தின் பொறுப்பாளர் அவர்களே.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தமிழ்நாடு தலைகுனியாது என்பதை என் வாக்குச்சாவடி வெற்றிச்சாவடி என்ற தலைப்பில் நம்முடைய மாண்பிற்கினிய கழகத் தலைவர் தமிழக முதல்வருடைய வேண்டுகோளுக்கு இணங்க நடைபெறுகிற இந்த கூட்டத்திற்கு வாகனநிலை முகவர்கள், வாக டிஜிட்டல் முகவர்கள் இவருடைய என்ன பணிகள் செய்ய வேண்டும் என்று ஆலோசனை நடத்துவதற்காக வந்திருக்கிற இந்த அவைத்தலைவர் தம்பி நசீர் முகமது அவர்களே, இங்கே வருகிறது சிறப்பித்துக் கொண்டிருக்கிற காவிரி காவலர் நம்மை வழிநடத்திய மாண்பிற்கினிய அண்ணன் கோசியவனுடைய மறு உருவமாக இங்கே வருகை தந்து நம்முடைய சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய நம்முடைய முதன்மை செயலாளர், மண்டல பொறுப்பாளர், நகர்ப்புறத்துறை நம் அன்புக்கு அண்ணன் அமைச்சர் அவர்களே, இங்கே நம்முடைய மண்ணின் மைந்தர், நம்முடைய பகுதியை சார்ந்திருக்கிற உயர்கல்வித்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு முனைவர் தம்பி கோவி செழியன் அவர்களே, இங்கே அமர்ந்திருக்கிற மாநிலங்களவை உறுப்பினர் முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் எஸ் கே அவர்களே, மா மாம் நாடாளுமன்றத்தினுடைய முன்னாள் உறுப்பினர் அண்ணன் ராமலிங்கம் அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் எஸ் கல்யாணம் அவர்களே, மேடையிலே நம்மை இழுத்து பேசிய அவைத்தலைவர் அனைவரையும் இழுத்து பேசியிருக்கிறார். அதையும் நான் வருக வருக என்று வரவேற்று நேரம் இல்லாத காரணத்தினால் இந்த நிகழ்ச்சியை மிக சீரும் சிறப்புமாக நடத்தியிருக்கிறபடியே தமிழ் உட்பட அத்தனை கழக தோழர்களுக்கும் இங்கே வருகின்ற பெரியோர்கள், தாய்மார்கள், நண்பர்கள், வாகநிலை முகவர்கள், வாக டிஜிட்டல் முகவர்கள் அனைவரையும் நான் இங்கே வருக வருக என்பது வரவேற்ப வரவேற்கிறேன். குறிப்பாக நம்மளை சுற்றி மழை பெய்யுது. திப்ராஜபுரத்தில் மழை, கிருஷ்ணாபுரத்தில் மழை, பம்பப்புறையூரில் மழை, திருப்பனந்தாள் மழை, இங்கே மட்டும் அண்ணன் நேரு அவர்களுக்காக மழை பெய்யாமல் இருக்கு. இந்த நிகழ்ச்சியை நான் மத்தியானம் மூணு மணிக்கெல்லாம் சென்னை போகிறப்பா நான் இங்கே வரலன்னு சொல்லிட்டேன். முதல் நிகழ்ச்சியில் எப்படியாவது வந்துருங்கன்னு சொல்லி அவரை நான் இங்கே வரவழைத்து அவ்வளோ பணிகளுக்கு இடையில் இங்கே வருகின்றிருக்கிறார் அவர்கள். அவருக்கு கோடான கோடி நான் இங்கே என்னுடைய நன்றியையும் நம்முடைய வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொண்டு, நாமெல்லாம் பேசுறது எப்பொழுதும் பேசிக்கிட்டே இருக்க போகிறோம். அவர்கள் பேசுகிற செயல்பாடுகள் நீங்கள் கேட்க வேண்டும், கேட்டு அதன்படி நடக்க வேண்டும். வர இருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் நம்முடைய கழகத் தலைவர் தமிழக முதல்வர் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக வருவதற்கு நாம் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இங்கே நம்முடைய முதன்மை செயலாளராக இருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் நேரு அவர்கள் நாளை மறுதினம் அவருக்கு பிறந்த நாள் காண இருக்கிறார். அவர் நம்முடைய முதலமைச்சரோடு பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதால் இன்றைக்கு அவர் இல்லை. அவரை நாம் அனைவரும் கைத்தட்டி ஆரவாரம் பண்ணி நூறாண்டு காலம் அதற்கு மேல் வாழ வேண்டும் என்று நாம் அவரை வாழ்த்த வேண்டும் என்று நினைத்து கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவர் சார்பிலையும் நான் இந்த பொன்னாடை அவருக்கு நான் அணிவிக்கிறேன்.
மரியாதைக்கும் வணக்கத்திற்கும் உரிய தேர்தல் படப்பினுடைய செயலாளர் அண்ணன் குத்தாலம் கல்யாணம் அவர்கள்.
நம்முடைய மண்டல பொறுப்பாளர் நம்முடைய அமைச்சர் அவருடைய அவர்களே,
உட்கார்ந்துருக்கீங்க.
கீழே.